ஹாய் கைஸ், நான் தான் பரவேசாலம் பேசுகிறேன், ambur horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்து இருக்கிறது வந்து கத்தியவாரில் பெண் குதிரைங்க. இது இருக்கிற இடம் வந்து வேலூரில் இருக்குது, நம்ம ஹுசேன் அண்ணா கிட்ட தான் இருக்குது. வாங்க இந்த பெண் குதிரையோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இதோட கலர் வந்து குமேத் அப்படின்னு சொல்லுவாங்க, கருங்கால் குமேத்துங்க. பின்னாடி ரெண்டு கால் வந்து வெளில வந்து ஃபேஸில் வந்து பிளேஸ் வந்துருக்கு. குதிரை பாருங்கள், நல்லா கண்டிஷனில் இருக்குங்க. கை கால் எல்லாம் வந்து சுத்தமாக இருக்குது, சுழியும் சுத்தமாக இருக்குங்க. 9 சுழி சுத்தமாக இருக்குது குதிரைக்கு. பெண் குதிரைங்க இது. இந்த குதிரையுடைய வயசு வந்து 6 வயசுங்க. ஹைட்டு வந்து 58 இன்ச்சு ஹைட் இருக்குங்க. கடி உதம் எந்த ஒரு பழக்கம் இல்லை, ரொம்ப சாதுவான ஒரு பெண் குதிரை தான். எந்த மாதிரி ஓட்டணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரிலாம் வந்து குதிரை போகக்கூட ஒரு குதிரைங்க இது. நானே உட்காந்து ரைடு பண்ணியிருந்தேன், ரொம்ப நல்லா பிரமாதமாக வந்து ரைடிங் போகுதுங்க. எந்த மாதிரி நாங்கள் வந்து லெஃப்ட்டு ரைட்டு திரும்புறது, எந்த மாதிரி நாங்கள் அதை சொல்கிறோமோ அந்த தகுந்த மாதிரி வந்து குதிரை வந்து போகுதுங்க. நாங்கள் எப்படி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறோமோ அந்த தகுந்த மாதிரி வந்து குதிரை வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது. நாங்கள் எப்படி கமெண்ட் பண்ணுறோமோ அதெல்லாம் வந்து அதை அப்சர்வ் பண்ணி நல்லா அது கேட்குதுங்க. குதிரை வந்து நல்லா ஸ்பீடும் இருக்குது அனிமல். பட் வந்து அந்த அளவுக்கு வந்து எடுத்த உடனே ஓட்டியெல்லாம் நான் வீடியோ போடலை. பொறுமையாக வந்து மெயின் என்னென்னா, நிறைய புது ஆளுங்கள் கற்றுக்கிறதுக்காக அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் மெயின் என்னென்னா, குதிரை எடுத்த உடனே ஸ்பீடு போகிற குதிரைலாம் இல்லாமல் நிதானமாக அவங்கள கூப்பிட்டுன்னு போயிட்டு அவங்க கூட அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்குற மாதிரி குதிரை இருந்தால் தான் வந்து அவங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். நான் உட்காந்து வந்தேன், நான் எப்படி ஓட்டுறோமோ அந்த மாதிரி கேட்குது. குதிரைக்கு வந்து சில குதிரைங்களுக்கு, பெண் குதிரைக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூச்சம் இருக்கும். எதுனா ஒரு பின்னாடி டச் பண்ணும்போதும் சைடில் டச் பண்ணும்போதெல்லாம் வந்து கூச்சம் இருந்து கிக் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கும், அப்படியே எகுறும் குதிரை. அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, ரொம்ப சாதுவாக இருக்குது. அப்புறம் வந்து லாடை அடிக்கிறதுக்கும் வந்து காலெல்லாம் கொடுக்குது. இப்போ நீங்களே பார்க்கலாம், நான் ஒரே கையில் ஹேண்டில் பண்ணுறேன். பட் ஒரு கையில் ஹேண்டில் பண்ணாலும் குதிரை கேட்குது, ரெண்டு கையில் ஹேண்டில் பண்ணாலும் வந்து குதிரை கேட்குதுங்க. ஏன்னா நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து புது ஆளுங்க இருக்கிறாங்க. அப்புறம் வந்து நிறைய பசங்கள்லாம் வந்து வாங்குறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ரைடிங் பண்ண தெரியாமல் கூட குதிரை வாங்கிட்டு போயிட்டு ரைடு பண்ணுறாங்க. ஸோ எந்த ஒரு விபத்து ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி நான் கொடுக்குறேன். பட் வந்து இந்த வீடியோவில் வந்து அதெல்லாம் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த குதிரையில் நான் ரைடு பண்ணேன். விட்டு ஓட்டினாலும் பாருங்கள், நல்லா ஸ்பீடாகவும் குதிரை போகுதுங்க. அப்புறம் வந்து நாங்கள் எப்படி சொல்கிறோமோ அந்த மாதிரி போகுது. சிங்கிள் கையில் கூட ஓட்டினது எதுக்காக நான் எதுக்கு காமிச்சேன்னா, ஸோ வந்து குதிரையை வந்து டக்குன்னு நான் வந்து நிறுத்த முடியாமல் சில குதிரைங்க வந்து கொஞ்சம் லேட்டாக வந்து இங்கே நிறுத்தினா கொஞ்சம் தூரம் போய் தானே நிற்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அந்த குதிரை வந்து இந்த மாதிரிலாம் வந்து ஒரு கையில் வந்து ஹேண்டில் பண்ண தெரிஞ்சவா இருந்துச்சுன்னா குதிரைக்கு வந்து ரெண்டு கையில் ஹேண்டில் பண்ணுறதுக்கு சுலபமாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதனால சொல்கிறேன், எப்படி சொல்கிறோமோ அந்த மாதிரிலாம் கேட்குதுங்க. லெஃப்ட் ரைட் எந்த பக்கம் நான் திருப்புற பாருங்கள், எல்லா சைடும் வந்து குதிரை திரும்புங்குது. இன்னும் நல்லா தீவனம் போட்டு நல்லா வளர்த்தோன்னா இன்னும் நல்லா வந்து ஷைனிங்காக வரும் குதிரை. நல்லா கண்டிஷனில் இருந்துச்சுன்னா இன்னும் அழகாக தெரியும் குதிரை பார்க்குறதுக்கு. இந்த குதிரைக்கு வந்து பாருங்கள், பின்னாடி வர சொன்னாலும் பின்னாடியும் போகுது குதிரை, ஃப்ரண்ட்டில் போனால் ஃப்ரண்ட்டில் கூட போகுது குதிரை. அப்புறம் பாருங்கள், குதிரைக்கு வந்து கீழே இறங்கி நான் வந்து குதிரைக்கு வந்து காலெல்லாம் தூக்கி காமிக்கிறேன். இப்போது சுழி காட்டுறேன் பாருங்கள். நெத்தி சுழி கூட நல்லா டாப்பில் இருக்குது. கண்ணுக்கு மேலே வரணும். நெத்தி சுழி கூட நல்லா டாப்பில் இருக்குது. மஸ்தகம் கூட வந்து கரெக்டாக அது மஸ்தகம் இருக்கிற இடத்துல மஸ்தகமும் இருக்குது. 9 சுழி சுத்தங்க இந்த குதிரைக்கு. அப்புறம் வந்து கால் பாருங்கள், கொடுக்க சொல்லி லாடெல்லாம் அடிச்சிருக்கிறோம். காலு கேட்டாலும் வந்து காலெல்லாம் கொடுக்குது. சில குதிரை வந்து காலுக்கு எடுக்கும்போது கொடுக்காது. ப்ளஸ் வந்து இந்த மாதிரி தட்டி எதுக்கு நான் காமிக்கிறேன்னா, இந்த மாதிரி தட்டும்போது வந்து குதிரை வந்து கால் கொடுக்கும், பட் வந்து லாடை அடிக்கிறதுக்கு கொடுக்காது, சத்தாய்க்கும். பின்னாடி கால் வந்து அது கூட எடுத்து நான் இது பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாமே வந்து காலெல்லாம் கொடுக்குது, எந்த ஒரு பழக்கம் இல்லை. பாருங்கள், நான் வா அப்படின்னு சொல்லி நான் போனால் போதும், நான் நில்லு அப்படின்னு சொன்னால் குதிரை நிற்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஜென்டில் கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஒரு பெண் குதிரைக்கு. ப்ளஸ் வந்து ஸ்டேபிள் மேனஸும் இருக்குது குதிரைக்கிட்ட. கடி உதம் எந்த ஒரு பழக்கம் இல்லை. கை காலும் சுத்தமாக இருக்குது. வால் பிடிச்சி சீக்கலாம், காலெல்லாம் தூக்கலாம், எந்த ஒரு பிரச்சனமும் இல்லை இந்த பெண் குதிரைக்கிட்ட. இப்போ பாருங்கள், நான் கூப்பிட்டுட்டு நான் நடந்து போகிறேன்னா என் பின்னாடியே வருது பாருங்கள். அப்புறம் நான் அப்படியே நின்ன உடனே குதிரை வந்து அப்படியே நிற்கும். நான் எப்படி சொல்கிறோமோ அந்த தகுந்த மாதிரி கேட்குது. ஸோ இந்த மாதிரி கேட்குற குதிரை வந்து ஃபஸ்ட்டு பிகினர்ஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லா வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கவங்க. அப்புறம் வந்து இந்த பெண் குதிரை விலை வந்து அண்ணா சொல்கிறது வந்து 90,000 அப்படின்னு சொல்கிறாங்க. நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ணனுடைய Contact number நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பெண் குதிரைக்கு வந்து செனையெல்லாம் இல்லைங்க, எம்டியாக தான் இருக்குது. ஸ்ட்ரெட்டிங் பண்ணி கவரிங் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா ஒரு ஸ்டாலினில் அருமையான குட்டியெல்லாம் வந்து ரொம்ப நல்லா போடும். இந்த கலர்லாம் வந்து நிறைய பேர் வந்து விரும்பி எடுப்பாங்க. ஏன்னா வந்து ரொம்ப நல்லா ஸ்ட்ராங் அனிமல் அப்படின்னு வந்து இந்த கலருக்கு சொல்லுவாங்க. ஸோ பாருங்கள், கேட்குற மாதிரி நான் திருப்பி வா அப்படின்னு சொன்னால் வருது, நிற்க சொன்னால் நிற்குது. ஸோ வந்து ரொம்ப நல்லா ஒரு அருமையான ஒரு ஃபீமேல் பெண் குதிரை இது. இந்த மாதிரி வந்து எப்போனா தான் வந்து இந்த மாதிரி பெண் குதிரைலாம் கிடைக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.